ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஷோவில் நிறைய சினிமா நியூஸ் இருக்குங்க. வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி. இதை பற்றி நம்ம வரும் நாட்களில் கண்டிப்பாக டெய்லி பேசுவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாசான ட்ரைலர் நேற்று ரிலீஸ் இருந்தாங்க. அதை ரிவ்யூவும் பண்ணியிருந்தோம் நம்ம சேனலில். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போய் பாருங்கள், நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்கும். ப்ரீவியஸ் வீடியோ அதுதான். அதை தாண்டி இந்த படத்தோட டீசர் வீடியோ, அதாவது டீசர் வந்து தேர்ட்டி டூ மில்லியன் வியூஸை கிராஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒரு பயங்கரமான ஒரு பிளாக் பஸ்டர் டீசர் அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவு வியூஸு ட்ரெண்டிங் நம்பர் ஒன்லேயே இருக்குது யூடியூப்பில் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அருமையான ஒரு டீசர், மாசான ஒரு டீசர். இதை பற்றி ஆல்ரெடி பேசிட்டோம். இன்னும் ட்ரெண்டிங்காக தான் போயிட்டுருக்கு. ஏகே ஃபேன்ஸ்லாம் செம்ம வைப் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா அப்படின்னு சொல்லிட்டு ஆல் ஓவர் the வேர்ல்டில் கூட இந்த டீசரை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதுக்கடுத்து நானி அவர்களோட அடுத்த படமான த பாரடைஸ் அப்படின்னு ஒரு படம் வரப்போகுது. ஸோ அதில் வந்து அனிருத் தான் மியூசிக் பண்ண போகிறார். அதோட ஃபஸ்ட்டு கிளிம்ஸ் அது வந்து மூணாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸ்ரீகாந்த் உடையில தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறாரு. இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கடுத்து I am game அப்படின்னு சொல்லிட்டு துல்கரோட டிக்யூ ஃபார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தோட போஸ்ட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அடுத்த படம், அதாவது துல்கர் சல்மானோட நாற்பதாவது படம் அது. ஸோ அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அது இல்லாமல் துல்கர் சூஸ் பண்ணுற சாய்ஸ் ஆஃப் ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதை மாதிரி தான் படங்கள் தேர்ந்தெடுத்து நடிக்கிறாரு. ரீசெண்டாக ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா லக்கி பாஸ்கர்லாம் ஒரு மெகா பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்லணும். Not only அந்த ரீஜனல் லாங்குவேஜ் இல்லாமல் எல்லா லாங்குவேஜ்லையுமே அந்த படம் வந்து பெருசாக கலெக்ட் பண்ணுச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லணும். ஸ்வீட் ஹார்ட் அப்படின்னு ஒரு படம் வந்து யுவன் சங்கர் ராஜா தான் அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு யுவன் சங்கர் ராஜா தான். யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காரு. இந்த படம் வந்து மார்ச் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இதற்கிடையே இந்த படத்தோட ட்ரைலர் ஒன்று ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த ட்ரைலர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜென்சி கிட்ஸை கவர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு யூத்ஃபுல் என்டர்டெய்னராக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. பியார் பிரேமா காதல் அப்படின்னு ஒரு படம் வந்தது. ஸோ அதே மாதிரி ஒரு படமாக இது இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ ட்ரைலர் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக ஃபன்னியாக இருக்குது. அதே சமயத்தில் நிறைய எமோஷனல் மூமெண்ட்ஸும் இந்த படத்தில் கேரி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ரியோ வந்து நல்ல ஒரு படமாக திரும்பியும் கொடுப்பாரு. ஆல்ரெடி நல்ல டீசெண்டாக ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணி தான் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த வகையில் எந்த படமும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான படமாக அவரோட கேரியரில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். துருவ நட்சத்திரம் இதை பற்றி கண்டிப்பாக பேசணும். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ரீசெண்டாக ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களும் ஒரு இன்டர்வியூவில் வந்து, அதாவது ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தார். அங்கே வந்து ப்ரெஸ்ஸில் வந்து சொல்லியிருந்தார், ஏப்ரலில் படம் ரிலீஸ், திரையரங்கு உரிமையாளர்களும் சரி டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லையும் சரி இந்த படம் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ரெஷர் இருக்குது. காரணம் மதகஜராஜா பயங்கரமான ஒரு ஹிட் ஆயிடுச்சுங்க. அதனால் இந்த படத்தையும் கொண்டு வரணும். அதே மாதிரி கௌதம் மேதன் கௌதம் மேனன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நிறைய இன்டர்வியூஸ்லையும் சொல்லும்போது எல்லாமே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த படம் எப்போ பார்த்தாலும் அன்றைக்கி பார்க்கும்போது இந்த படம் அப்போ ஃப்ரெஷ்ஷாகவே தான் தெரியும். அதை மாதிரி தான் இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் இருக்கும். அதே மாதிரி இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ படம் வரட்டும், படம் எப்படி இருக்குன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். சியானோட ஸ்வாக் எப்படி இருக்குன்னு நம்மளும் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணலாம். இன்றைக்கி அவ்வளோதான், இவ்வளோதாங்க நியூஸு. இதே மாதிரி நிறைய சினிமா அப்டேட்ஸோட கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.